கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை இந்த நாளை சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலே தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனத்துக்கு நேராய் நாம் கடந்து செல்லலாம். சங்கீதம் பதினெட்டு அதனுடைய பதினெட்டாவது வசனத்தை நாம் வாசிப்போம். என் ஆபத்து நாளிலே எனக்கு எதிரிட்டு வந்தார்கள், கர்த்தர் எனக்கு ஆதரவாய் இருந்தார். ஆமென். ஆபத்து நாளிலே எனக்கு எதிரிட்டு வந்தார்கள், கர்த்தர் எனக்கு ஆதரவாய் இருந்தார். ஆமென். நாம் இந்த உலக வாழ்க்கையில நமக்கு ஆதரவு, நமக்கு துணை, நமக்கு ஆலோசனை தருகிறவர்கள், நம்மை வழிநடத்துகிறவர்கள், நமக்கு எல்லாவற்றையும் செய்வார்கள், நம்ம எல்லா நேரத்திலும் நமக்கு உதவி செய்வார்கள், எல்லா நேரத்திலும் நமக்கு அறிவுரை சொல்லுவார்கள், கஷ்டத்தின் நேரத்திலே துன்பத்தின் நேரத்திலே நமக்கு கரம் தருவார்கள் என்ற சிந்தனையோடு என்ற எண்ணத்தோடு அநேகர் அநேகரை அந்த இடத்துல வைத்திருப்பார்கள். இவர்கள் எனக்கு நல்ல ஆலோசனை தருவார்கள், இவர்கள் என்னுடைய கஷ்ட காலத்தில் எனக்கு உதவி செய்வார்கள் என்று அநேக ஜனங்களை அநேகர் செட் பண்ணி வைக்கிறது உண்டு. வசனம் சொல்கிறது, கர்த்தர் எனக்கு ஆதரவாக இருந்தார். ஆமென். கர்த்தருடைய ஆதரவு, அவருடைய ஒத்தாசை ஒருபோதும் மாறாது. என் ஆபத்தினாலே எனக்கு எதிரிட்டு வந்தார்கள். கஷ்டம் வரும்போது, துன்பம் வரும்போது நான் உன் கூட இருப்பேன் என்று சொல்லுகிறவர்கள் எல்லாம் காணாமல் போவார்கள். ஆனால் கர்த்தர் எனக்கு ஆதரவாக இருப்பார். மோசே இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தி கொண்டு போகும்போது பின்னாக படை துரத்தி கொண்டு வரும்போது அவங்களுக்கு ஆதரவாக இருந்தது கர்த்தர், அவங்களுக்கு பக்கபலமாக இருந்தது கர்த்தர். அவர் செங்கடலை பிரித்தார், அதன் வழியாக அவர்களை வழிநடத்தி கொண்டு போனார், தப்புவித்தார். கர்த்தரே எனக்கு ஆதரவாக இருந்தார் என்ற வசனத்தை அந்த இடத்துல நிறைவேறுகிறதை நாம் பார்க்க முடியும். எல்லா இடங்களிலும் எல்லா நேரங்களிலும் ஆண்டவர் நமக்கு ஆதரவாக இருக்கிறார். இதை மறிகடந்து இந்த போராட்டத்தை தாண்டி செல்ல முடியாது, இந்த கடன் பிரச்சனையை தாண்டி செல்ல முடியாது, இந்த வியாகுலமான நேரத்தை தாண்டி சொல்ல முடியாது என்று எண்ணப்பட்ட இடத்திலே கர்த்தர் எனக்கு ஆதரவாய் இருந்தார், கர்த்தர் எனக்கு துணையாய் இருந்தார் என்று சொல்லத்தக்கதாக அநேக அற்புதங்களை தேவன் நம்முடைய வாழ்க்கையில செய்ததுண்டு. இன்னும் அவர் அந்த வார்த்தையை மறந்து போகிறவர் அல்ல. இன்னும் நம் மனிதனை நம்பிக்கொண்டிருக்கிறோம், அநேக விதமான ஜனங்களை நம்பிக்கொண்டிருக்கிறோம், அநேக விதமான காரியங்களை நம்பிக்கொண்டிருக்கிறவர்களாய் காணப்பட்டார். இந்த நாளிலே நாம் சொல்ல வேண்டியது, கர்த்தர் எனக்கு ஆதரவாய் இருந்தார். அவருடைய ஆதரவு எதையும் எதிர்பார்க்காது. அவருடைய ஆதரவு பணத்தை எதிர்பார்க்காது. அவருடைய ஆதரவு நீ இதை செய்தால் நான் உனக்கு இதை செய்கிறேன், நீ இதை செய்தால் நான் உனக்கு இதை செய்தேன் என்று அது பார்க்காது. ரட்சிக்கப்பட்ட நாளிலே நம்முடைய கரத்தை பிடித்தவர் கடைசி வரை ஆ- பரலோக ராஜ்யத்திலே நாம் சென்றடைகிற வரை நம்முடைய கரத்தை பிடித்து அவர் ஆதரவாய் நம்மை வழிநடத்தி கொண்டு போவார். அதனாலே தேவன் நமக்கு துணையாக இருக்கிறார். எதிராக யார் வந்தாலும், ஆபத்து நாளிலே யார் சூழ்ந்திருந்தாலும் கர்த்தர் நமக்கு ஆதரவாய் இருந்து நம்மை விடுவித்து கொண்டு போக அவர் நல்லவராய் காணப்படுகிறார். அதனாலே வேறு ஆதரவை தேடாமல் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து என்ற ஆதரவை, வசனம் என்ற ஆதரவை, வேதம் என்ற ஆதரவை தேடுவோம். நிச்சயம் தேவன் நமக்கு ஆதரவாயிருந்து எல்லா இடத்துலையும் தப்புவித்து எல்லா இடத்துலையும் பாதுகாத்து நம்மை வழிநடத்தி கொண்டு போவார். தேவன் உங்க கூட இருக்கிறார். ஆமென்.